நம்மகிட்ட இந்த ஹோம் நர்ஸ் வேக்கண்ட் இருந்தால் கொஞ்சம் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஹோம் நர்ஸுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிறது மாதிரி நர்சிங் ஒர்க் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஹவுஸில் நீங்கள் வேலைக்கு போகிறதுனால அங்கே என்னென்ன ஒரு சில வேலைகள் இருக்கோ அதெல்லாம் தான் சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ அதையும் பார்க்குறது மாதிரி தான் இருக்கும். நர்சிங் வேலை மட்டும் தான் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. பேஷண்ட்டுக்கு வந்து உள்ள எல்லாமே வந்து நீங்கள் தான் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய ரூமையும் நீங்கள் தான் க்ளீன் பண்ணுறது மாதிரி இருக்கும். அவங்க ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணுறது, அயன் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ஒர்க்கும் கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஹோம் நர்ஸுன்னு வரும். ஸோ அது இல்லாமல் நான் இல்லை பேஷண்ட்டை மட்டும்தான் அட்டன் பண்ணுவேன் அப்படிங்கிறது மாதிரி யாரும் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வாய்ப்பு வந்து ஹோம் நர்ஸில் வந்து மேக்ஸிமம் இருக்காது. வீட்டில் வந்து நம்ம ஸ்டே பண்ணி அங்கே ஒர்க் பண்ணுறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வேலையுமே சொல்லுவாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது யாராக இருந்தாலும். ஸோ அதனால தான் நான் வீடியோவாகவே வந்து போடுறேன். நீங்கள் வெளியில் வந்து ஒரு வெளியில் ஸ்டே பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பேஷண்ட்டை மட்டும் போய் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த வீட்டிலேயே நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வந்து பேஷண்ட்டை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் அனைத்து வேலைகளும் தான் உங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் செய்கிறது மாதிரி தான் இருக்கும். ஓகே, இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த வேலைகள்லாம் மற்ற வேலைகள்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடும். அதனால தான் முன்னாடியே சொல்கிறேன்.